الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر.
ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي على رسوله الكريم، أما بعد. அன்பான பெரியோர்களே, ஜமாத்தார்களே, அல்லாஹ்வின் அருளால் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு குர்ஆன் ஹதீஸை பற்றி பேசுவதற்காக கேட்பதற்காக நாம் எல்லாம் அமர்ந்தோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய அனைத்து இபாதத்துகளையும் பரிபூர்ணமாக கபூல் செய்வானாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் ரஹ்மத்தும் மேலான மக்ஃபிரத்தும் நம் அனைவர்களின் மீதும் முழுமையாக வந்து சேரட்டுமாக. ஆமீன். சங்கையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் கடைபிடித்த ஒரு விஷயம் எளிமையாக வாழ்வது. ஆடம்பரம் இல்லாமல், பகட்டு இல்லாமல், பெருமை இல்லாமல், அல்லாஹ்வுக்கு முன்னால் அல்லாஹ்வுடைய அடிமை என்கிற எண்ணத்தோடு எளிமையோடு வாழ்வது. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹும்ம இன்னி அஈனி மிஸ்கீனா வ அமித்னி மிஸ்கீனா வ அஷுர்னி ஃபி ஜும்ரத்தில் மசாகீன் என்று துஆவும் கேட்டிருக்கிறார்கள். அதாவது, யா அல்லாஹ், என்னை ஏழையாக வாழச் செய்வாயாக, ஏழையாகவே மரணிக்கவும் செய்வாயாக, நாளை ஏழைகளுடைய கூட்டத்தில் என்னை எழுப்புவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்கிற அளவுக்கு ஏழைகளை விரும்பினார்கள். தானும் ஏழையாக எளிமையாக வாழ்ந்தும் காட்டினார்கள். அப்படி வாழக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்கியும் காட்டினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வரலாறில் பார்க்கிறோம், சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஏராளமான பகுதிகள் இஸ்லாமிய வசமாக வந்தது. அதில் ஒரு பகுதி தான் பைத்துல் முகத்தஸ். பைத்துல் முகத்தஸ் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி வருகிற வரைக்கும் எதிரிகளுடைய கையில் தான் இருந்தது.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவிலிருந்து ஒரு படையை, சஹாபாக்கள் கொண்ட ஒரு படையை அனுப்பி போர் செய்து எப்படியாவது பைத்துல் முகத்தஸை முஸ்லிம்களுடைய கைவசத்தில் ஆக்குங்கள் என்று சொல்லி அனுப்பி கடைசியில் அந்த போரில் அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். பைத்துல் முகத்தஸ் முஸ்லிம்களுடைய கைவசம் வருகிறது. அப்படி பைத்துல் முகத்தஸுடைய சாவி யாரிடத்தில் இருந்தது என்றால், அன்றைய காலத்தில் வாழ்ந்த பாதிரிமார்களிடத்தில் அதனுடைய சாவிகள் இருந்தது. அந்த சாவியை கொண்டு வந்து முஸ்லிம்களிடத்தில் ஒப்படைக்கிற போது அந்த பாதிரிமார்கள் சொன்னார்கள், உங்களிடத்தில் நாங்கள் இந்த பைத்துல் முகத்தஸை ஒப்படைக்கிறோம், ஆனால் எங்களுடைய வேதத்தில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்றால், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் இந்த பைத்துல் முகத்தஸ் முஸ்லிம்களுடைய கையில் போகும். அந்த நேரத்தில் முஸ்லிம்களுக்கு தலைவராக இருக்கக்கூடிய அமீருல் மோமினீன் அவர்களிடத்தில் தான் இந்த மக்கள் சாவியை கொடுப்பார்கள், பைத்துல் முகத்தஸுடைய சாவியை கொடுக்க கொடுப்பார்கள், கொடுக்க வேண்டும் என்று எங்களுடைய வேதத்தில் இருப்பதால் உங்களுடைய தலைவரை வர சொல்லுங்கள். மதீனாவில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஜனாதிபதி, மூமின்களுக்கெல்லாம் தலைவர் உமர் அலி அல்லா, அவங்கள வர சொல்லுங்க, நாங்கள் அவங்களிடத்தில் ஒப்படைக்கிறோம். சரின்னு சொல்லி சஹாபாக்கள் செய்தி சொல்லி அனுப்பி அந்த செய்தி மதீனாவில் இருக்கிற உமர் அலி அல்லாவுக்கு அடைந்ததும் புறப்பட்டு வர்றாங்க. எப்படி வர்றாங்க? ஒரு குதிரையின் மேலே உட்கார்ந்து வர்றாங்க, ஒட்டகத்தின் மேலே உட்கார்ந்து வர்றாங்க. கூடவே ஒரு ஆளையும் கூட்டிட்டு வர்றாங்க. ஒட்டகத்துக்கு மேலே ரெண்டு பேர் ரொம்ப தூரமாக உட்கார முடியாது. அப்படி உட்கார்ந்தா ஒட்டகத்திற்கு நோவினை, ஒட்டகத்திற்கு நோவினை. அதனால சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹுவும் கூட வந்தவங்களும் பேசிக்கிட்டாங்க, கொஞ்சம் தூரம் நான் மேலே ஏறி உட்கார்றேன், நீ கீழே நடந்து வா, அதற்கு பின்னால் நீ மேலே ஏறி உட்காரு, நான் கீழே இறங்கி வர்றேன். இப்படியே ஆளுக்கு பாதி பாதியாக ஒட்டகத்துக்கு மேலே ஏறி உட்கார்ந்து கீழே நடந்து அப்படி போய் சேர்ந்துடலான்னு சொல்லி முடிவு பண்ணி வருகிற போது அந்த பைத்துல் முகத்தஸ் இருக்கக்கூடிய ஊருக்கு வெளியே மக்களெல்லாம் காத்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். அமீருல் மூமினினை பார்க்க வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு காத்து கொண்டிருந்த போது அந்த ஊர் நெருக்கம் வருகிற போது ஒட்டகத்து மேலே யார் உட்கார்ந்துருந்தா அப்படின்னா உமர் அலி எல்லாம் உட்காரல, அவங்க கீழே நடந்து வர்றாங்க. மேலே கூட வந்து இன்னொரு சஹாபி உட்கார்ந்துருக்கிறார். அப்ப மக்கள், குறிப்பாக அந்த கிறிஸ்தவர்கள், ஒட்டகத்து மேலே உட்கார்ந்திருந்த சஹாபியை பார்த்து அவங்க தான் அமீருல் மூமினின்னு நினைச்சு நேராக போய் முசாஃபா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, வரவேற்க ஆரம்பிச்சாங்க. இதை பார்த்த உமர்ல அந்த இடத்துல நம்ம அங்கே இருந்தா என்னையை விட்டுட்டு அவங்கள கவனிக்கிறீங்களா, நம்ம நிலைமை வேற மாதிரி போகும், நம்ம எண்ணங்கள் அங்கே ஷைத்தான் வந்துடுவான் இல்லையா? ஆனால் உமர் அலியில எதுவுமே பேசலை, எதுவுமே பேசல, அமைதியாகவே இருந்தாங்க. கடைசியில் அந்த சஹாபி தான் சொன்னாங்க, நான் அமீருல் மூமினின் அல்ல, இதோ கீழே நிற்கிறார்களே இவர்கள் தான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, அங்கதான் அமீருல் மூமின், நாட்டினுடைய ஜனாதிபதி இவர்கள் தான். பார்த்த கிறிஸ்தவர்கள் ஆடி போனார்கள். இவரா இவரா மூமின்களுக்கெல்லாம் ஜனாதிபதி, இவரா உமர் என்று சொல்லி ரொம்ப ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலைமையில பார்த்தாங்க. ஏன் அப்படி பார்த்தாங்கன்னா, அந்த நேரத்தில் உமர் அலியில உடுத்திருந்த ஆடையில பத்துக்கும் அதிகமாக ஒட்டுக்கள் இருந்தது, கிழிஞ்சு போய் இருந்தது. அதை தச்சிருக்கிறார். யார்? உமர் இப்னு கத்தாப். ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி, மூமின்களுக்கெல்லாம் தலைவர், எவ்வளவு இதா இருக்கணும் இல்லையா? எவ்வளோ டீசெண்டா, எவ்வளோ அலங்காரமா தன்னை அலங்கு அழகுபடுத்தி கொண்டு வேறொரு சஹாபியை மேலே உட்கார வச்சு இவங்க ஒட்டகத்தினுடைய மூக்கணாங்கயிறை பிடிச்சி வர்றாங்கன்னு சொன்னால் எவ்வளவு எளிமையான வாழ்க்கை. அதை பார்த்துட்டு அந்த நேரத்திலேயே பாதி பேர், பாதி கிறிஸ்தவர்கள் ஈமானுக்கு வந்துட்டாங்க, கலிமா சொல்லி முஸ்லீம் ஆயிட்டாங்க. அதற்கு பின்னால் அவங்க வர்ற நேரம் வந்து அசருடைய நேரம் ஆயிடுச்சு, தொழுகைக்குண்டான நேரம். அப்போ சஹாபாக்கள் சொல்கிறாங்க உமர் அலிலாட்ட, அமீருல் மூமினின் அவர்களே, தொழுகை குறித்தான நேரம் வந்துருச்சு, ஏதாவது ஒரு இடத்துல தொழுவோம். அப்போ அங்கே இருந்த கிறிஸ்தவ பாதிரிமார்கள் சொன்னாங்க, எங்கள் சர்ச் இருக்குது, எங்கள் சர்ச்சை நாங்கள் தருகிறோம், எங்கள் ஆலயத்தை தருகிறோம், நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். உமர் அலில்லா வேண்டான்ட்டாங்க, மறுத்துட்டாங்க. ஏன் எங்கள் சர்ச்சில் தொழுகிறது கூடாதான்னு கேட்டாங்க. எங்கள் ஆலயத்தில் தொழுகிறது உங்களுக்கு கூடாதா? உமர் அலில்லா சொன்னாங்க, தாராளமாக கூடும், எங்களுக்கு இடம் சுத்தமாக இருக்கணும், உடை சுத்தமாக இருக்கணும், இல்லையா? உடம்பு சுத்தமாக இருக்கணும். இதுதான் தொழுகைக்கு உண்டான ஷரத்துகள். எங்களுக்கு எந்த இடத்துல தொழுவணும் அதுக்குண்டான ஷரத்து இவ்வளவுதான். உங்க ஆலயம் சுத்தமாக தான் இருக்குது, தாராளமாக தொழலாம், தொழுவா கூடத்தான் செய்யும். இருந்தாலும் நான் ஏன் மறுக்கிறேன் என்றால், பின்னால் எங்களுடைய வரலாறுகள் எழுதப்படுகிற போது இந்த ஊரில், இந்த இடத்தில், இந்த கிறிஸ்தவ ஆலயத்தில் உமர் ரலியல்லாஹு தொழுதிருப்பதால் ஒரு நேரத்தில் இது பள்ளிவாசலாகத்தான் இருந்திருக்க வேண்டும். கிறிஸ்தவர்கள் பள்ளிவாசலை அபகரித்து அவர்களுடைய ஆலயத்தை கட்டிவிட்டார்கள் என்று உங்களுடைய ஆலயத்திற்கு எந்த பாதிப்பும் வந்துவிடக் கூடாது நான் ரெண்டு ரக்காத்து தொழுவதாலே, அதனால் நான் வேறு இடத்தை தேர்ந்தெடுக்கிறேன்னு சொல்லி அந்த நேரத்திலும் கூட மாற்று மத சகோதரர்களுடைய எதிர்கால நலன் கருதி ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யோசித்தார்கள் என்றால் எவ்வளவு தூரம் பாரதூரமாக தொலைநோக்கு சிந்தனை கொண்ட ஒரு சஹாபியாக, அதே நேரத்தில் எளிமையான பத்துக்கும் அதிகமான ஒட்டுக்கள் போட்டிருக்கிற அந்த ஆடையை உடுத்தி வரக்கூடிய ஒரு ஜனாதிபதி பார்க்க முடியுமா நாட்டில் இன்னைக்கு? அந்த அளவு எளிமை. அந்த எளிமையை உருவாக்கி கொடுத்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நம்ம அந்த அளவுலாம் எளிமையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கூடுமானவருக்கு ஆடம்பரம் காட்டாமல் நாம் போகக்கூடிய வாகனத்திலிருந்து, நாம் வசிக்கக்கூடிய வீட்டிலிருந்து, அம்மா பின் அம்மத்தி ரப்பிக்க ஃபஹத்திஸ், அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த நாமத்தை நீங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள், எடுத்து காட்டுங்கள், தப்பே இல்லை. ஆனால் அப்படி அல்லாஹ்வுடைய நாமத்தை, பொருளாதாரத்தை நாம் அடுத்த மக்களுக்கு எடுத்து காட்டுகிற போது, அது நம்முடைய வாகனத்தின் மூலமாக இருக்கலாம், நாம் வசிக்கிற வீட்டின் மூலமாக இருக்கலாம், எது வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்படி காட்டுகிற போது நம்முடைய கல்விலே என்ன வந்துடக்கூடாது, ஒரு விதமான பெருமை வந்துவிடக்கூடாது, ஒரு கர்வம், ஒரு ஆணவம், இந்த ஊரிலேயே நான் தான் அப்படிங்கிற ஒரு குணம் வந்து விடுமையானால் அல்லாஹ்வுடைய கோபத்தில் நாம் இருக்கிறோம் என்று அர்த்தம். அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கையை நோக்கி நாம் பயணிக்கிறோம் என்று அர்த்தம். அருமையான பெருமக்களை, உலகத்தில் வாழ்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி எளிமையை விரும்பினார்களோ, ஏழைகளாகவே வாழ்ந்து மரணிப்பதற்கு ஆசைப்பட்டார்களோ, அதே போன்று நாமும் நமக்கு அல்லாஹ் கொடுத்த ரிசுக்கிலே வைத்து பெருமை அடிக்காமல், ஆணவம் கொள்ளாமல், இல்லாதவர்களுக்கு, வறுமையில் சிக்கிக்கொண்டு தவிப்பவர்களுக்கு கொடுத்து உதவி, ஏழ்மையாக எளிமையாக கர்வம் இல்லாமல் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தோடு வாழ வேண்டும். வல்ல ரஹ்மான் அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கையை, நல்ல நசீபுள்ள வாழ்க்கையை, அல்லாஹ்வால் தௌஃபீக்கு செய்யப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹ்.
بحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.
أشهد أن لا إله
آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم.